அங்கே சமணர்களுக்கு தற்கால ஜைனர்கள் கீழே பெயர் பலகை வைத்திருந்தால் கூட அந்த மலை உச்சியில் வந்து தங்களது சின்னங்களை எதையும் பொறிக்கவில்லை. ஆனால் அனைத்தையும் சேர்த்து விட்டார்கள். அப்பகுதி மலை உச்சியில் இருந்த பாழிகள், ஐந்திரப்பள்ளி இருந்த கட்டிடங்கள் அனைத்தையும் சேர்த்து விட்டார்கள். அதை பார்க்க முடிந்தது. நாங்கள் சுற்றி வரும் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு பாழியை ஒட்டியும் ஐந்திர பள்ளி நடந்ததுக்கான தரவுகள் நிறைய கிடைக்கின்றன. அதற்கு சான்று பாழிகளை ஒட்டி இருக்கும் ஐயனார் கோயில்களும் கன்னிமார் கோயில்களும் இன்றும் மக்களால் போற்றப்பட்டு வணங்கப்பட்டு வருகின்றன. இதுவே நமக்கு ஆசீவக பெருஞ்சித்தர்கள் வாழ்ந்த இடம் என்பதற்கு அத்தாட்சியான சான்றாகும். அவ்வாறே இன்று வரிச்சியூர், இன்று காலை புறப்பட்டு வரிச்சியூர் தான் வந்தோம். வரிச்சியூரில் உதயகிரீஸ்வரர், அர்த்தகிரீஸ்வரர், அதாவது சமணர்கள் வாழ்ந்த ஆசிவக பெருஞ்சித்தர்கள் வாழ்ந்த பெரும் பாழிகள் படுக்கைகள் கீழ்த்திசையில், குன்றின் கீழ்த்திசையில் நிறைய இருக்கின்றன. அடிவாரத்திலேயே இருக்கின்றது. ஒட்டி குளம் இருக்கின்றது. ஒரு பெரும் ஆசிவக பெரும்பள்ளி நடந்ததற்கான அனைத்து தடயமும் இன்றும் அங்கே இருக்கின்றன. சைவ போருக்கு பிறகு அவ்விடம் சைவர்களால் கைப்பற்றப்பட்டு அந்த குன்றின் கீழ்ப்பகுதியில் ஒரு சிவலிங்கம், சிவன் கோயில் குடவர கோயிலாக வடிக்கப்பட்டு மேல் திசையில் ஒரு குடவர கோயில் வடிக்கப்பட்டிருக்கிறது. கீழ் திசையில் இருக்கும் அந்த கோயில் கதிரவன் உதிக்கும் திசை நோக்கி உதிக்கும் அந்த ஒளி படக்கூடிய வடிவமைப்பில் இருப்பதால் அதை உதயகிரீஸ்வரர் என்றும், மேல் திசையில் இருக்கக்கூடிய அந்த குடவரை கோயிலின் சிவங்கில் சிவலிங்கத்தில் மாலை பொழுதில் கதிரொளி படுவதால் அது அர்த்தகிரீஸ்வரர் என்று அழைக்கிறார்கள். அந்த பாழி இருக்கும் குன்றிலிருந்து மேல் திசையில் சமண பள்ளிகள், அதாவது ஐந்திரப்பள்ளி, ஆசிவக ஐந்திரப்பள்ளி நடந்ததற்கான தடயம் இருக்கிறது. அப்பாறை மேலே, சிறு குன்றின் மேலே நிழல் தரும் மரங்களும் மரத்தை ஒட்டி கன்னிமார் கோயில்கள் அங்கே இருக்கின்றது. இந்த கன்னிமார் கோயில், ஐயனார் கோயில் இருக்கும் இடம் ஆசிவகத்துக்கு உரிய இடம் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது உள்ள சூழல் என்னவென்றால், அந்த குன்றிலிருந்து கன்னிமார் குன்றுக்கு போகும் வழிகள் முழுக்க இந்த புகைப்படத்தில் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு அந்த மலையை உடைத்து ஒரு வரலாற்று சின்னம் இருக்கும் இடம் என்பதை கூட கருதாமல் உடைத்து நொறுக்கி காசாக்கி விட்டார்கள். மலையை பூரா பணமாக்கி விட்டார்கள்.